பூமி சீதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. பத்மநாபன் வந்து மாஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. பத்மநாபனும் அந்த ராணிக்கு வந்து மீன் கொடுத்தாங்களா, அவங்களும் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஆளை பத்திரமா வந்து நம்ம தூக்கியே ஆகணும். ஏன் சொல்கிறேன்னா இவங்க எல்லோரும் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையும் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரியா நீங்கள் சொல்கிற திட்டத்தை அப்படியே செயல்படுத்திடுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஐடியா வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. பூமி வேற இங்கே அனுப்பிச்சி வச்ச மாதிரி ராணியும் பத்திரமா அனுப்பிச்சி வைக்கணும். அதுக்கு இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கஷ்டப்படுற மாதிரி நான் ஒரு சில விஷயம்லாம் செய்ய போகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தமனா வந்து அது மாதிரி திட்டமிட்டுட்டு இருக்காங்க. வாங்க நம்ம வந்து ராணியும் சித்தார்த்தும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து போகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஒரு சாமியார் ராணி வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெளியில் என்ன சத்தம் கேட்குதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒரு சாமி பேரை சொல்லிக்கிட்டு அவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வீட்டில் சதி திட்டம் ஏகப்பட்ட பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை அடுக்கடுக்காக வரப்போகுது. இனிமேட்டு இந்த வீட்டில் நல்லது தான் நடக்க போகுது தாயே, நீ எதுக்கும் கவலைப்படாத. சத்துருக்கள்லாம் வந்து இப்போ ஒவ்வொருத்தராக போக போகிறாங்க அப்படின்னு வந்து இப்போ வந்த சாமியார் வந்து குறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னடா அது என்னமோ சொல்கிறாங்க, என்ன ஏதுன்னு புரியலையே. அப்போனா நமக்கு பிரச்சனை கொடுக்குறவங்களுக்கு இனிமேட்டு பிரச்சனை தான் வரப்போகுதுன்னா நான் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க போகிறேன்னா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணி நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, நீ இப்போ நல்லா இருத்தாயே, உனக்கு வர ஆபத்து எல்லாமே வந்து பனி போல் விலகும். இந்த வீட்டில் உன்னை சுற்றி ஏகப்பட்ட சதித்திட்டம்லாம் போடுவாங்க, உன்னை பத்திரமா அமுச்சு வைக்கணும்னு. ஆனால் கண்டிப்பாக அவங்க நினச்சதெல்லாம் நிறைவேறாது. உனக்காக சித்தார்த்தும் உன்னோட மாமனாரும் வந்து கண்டிப்பாக வந்து பாடுபட போகிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஆனால் பத்மநாபன் பேரை மட்டும் சொல்லாமல் அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என்னடா அது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தமனா வந்து யோசிக்கிறாங்க. நம்ம ஒரு திட்டம் போட்டால் இனிமேட்டு எந்த திட்டமும் நடக்காதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாரு. அவர் சொல்கிறது எதுவும் புரிய மாட்டேங்குது. தமனா உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லும்போது நம்மளை பார்த்து தான் அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. நம்மளால் இனிமேட்டு ராணியை தொடக்கூட முடியாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு போல இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க உங்களுக்கு என்ன வேணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப எனக்காக நீங்கள் காணிக்கை எதுவும் கொடுக்க வேணாம், எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் போதும், இது தெய்வ வாக்கு, நீங்கள் இனிமேட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது பத்மநாபன் வந்து கேட்டுட்டாங்க. அப்போனா இன்னிலேருந்து நம்ம பிரச்சனை பண்ணுறது உறுதியாயிடுச்சுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கும் போது அப்படியே வந்து அந்த மீன் பொண்ணுக்கு இன்னொரு வாட்டி வந்து பத்மநாபன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இதான் என்னோட திட்டங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறப்ப அப்படியே வந்து கேஷுவலாக ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சாமியார் போனதுக்கப்புறம் சித்தார்த்தும் நம்ம ராணியும் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. தமனா வந்து யோசிக்கிறாங்க, வாங்க மனோ ரகுவரன் போகலாம், நம்மளும் அந்த காரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கு முன்னாடி நம்ம அங்கே போனாதான் சில பல திட்டம்லாம் வந்து அப்படியே வைக்க முடியும், கண்டிப்பாக அந்த பூத கண்ணாடி எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே அதிரடியாக அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. ஓ நீங்கள் சித்தார்த்தை வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கீங்களா, ராணிக்கு வந்து பிரச்சனை கொடுக்கலான்னு, உங்களை நான் சும்மா விடுவானா அப்படின்னு சொல்லிட்டு லைனில் தானேமா இருக்க, சொல்கிறத மட்டும் கேளு அப்படின்னு சொல்லும்போது நீ அந்த ஃபோனில் வந்து எடுத்துக்க, ஃபோனை எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி அவங்கள வந்து பயமுறுத்தி பேசு, நடுவில் வந்து காரை எங்கேயாவது நிப்பாட்டு வச்சு அவங்கள கொஞ்சம் ஓட விடுவோம், அதுக்கப்புறம் காரில் ஏதாவது ஒரு பொருளை வந்து வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காரை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த காரை வந்து நிப்பாட்டிடுறாங்க. நம்ம அந்த மீன் கொடுத்த பொண்ணு என்னடா அது கார் வந்து நிப்பாட்டிடுது அப்படின்னு சொல்லும்போது யாருக்கும் தெரியாமல் வந்து பத்மநாபனும் வந்து கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே மாதம் வந்து புல்லட் எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டே இருக்கிறப்ப கார் ஒரு இடத்துல வந்து நிற்கிது. இவங்க நிற்க வைக்கிற மாதிரி ஒரு செயல் வந்து செஞ்சிடறாங்க அந்த இடத்துல பத்மநாபனோட அசிஸ்டண்ட்டு. அப்பான்னு பார்த்து பத்மநாபன் வந்து மாதம் வந்து துணியை வந்து பின்னாடி வந்து சொறி வச்சிடுறாங்க போல இருக்கு. பத்மநாபன் சொல்கிற பேச்சு எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த மீன் கொடுத்த பொண்ணு என்னடா அது கார் ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குதுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரிலங்கிறப்ப அந்த இடத்துல வந்து ஃபோன் வருது. என்ன நீங்கள் இந்த இடத்துல நிற்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் கார் ஸ்டார்ட் ஆகாது, உங்கள் கார் இப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா அடுத்தது என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து குடுக்குன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அச்சோ காரில் ஏதோ பிரச்சனை இருக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அந்த கண்ணாடி ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்களே அதை வந்து நிச்சயம் வந்து நம்ம பத்மநாபனுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை வந்து உடைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் குடுகுடுன்னு எஸ்கேப் ஆகி போய்கிட்டே இருக்காங்க. என்னாச்சு தம்னா, ஏன் காரை விட்டு ஓடுறோம்? இல்லை நம்ம சித்தார்த்தை வந்து ஃபாலோ பண்ணுறேங்கிற விஷயம் வந்து நம்மளை பயமுறுத்தி அடிக்கடி பேசுவாங்களே, அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இன்னொன்று காரில் என்னமோ ஒரு விஷயம் இருக்குன்னு வேற சொல்கிறாப்புல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவர் விஷயத்தில் நம்ம அசால்ட்டாக இருக்க முடியாது, ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட வாட்டி நமக்கு ஆப்பு மேலே ஆப்பு வச்சிருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.